இறைவனுக்கு வணக்கம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களை இதில் சுருக்கமாக பார்க்கலாம். குரு பெயர்ச்சியிலிருந்து 12/6/2024 வரையும், இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரையும் உள்ள காலகட்டமானது ஒரு சிறப்பான காலகட்டம் இல்லை என்பதனால் இவற்றில் கவனமாக இருப்பது ரொம்ப நலம் பயக்கும். இதில் உடல் ஆரோக்கியம் கெடும், நரம்பு தளர்ச்சிகள் கூடும், ப்ரெஷருடைய லோ ப்ரெஷர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி கிறுகிறுப்பு, மயக்கங்கள் போன்றவை ஏற்படலாம். இவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக உள்ளது. எனவே உணவு விஷயத்தில் சரியாக உணவு உண்டு வந்தால் இவர்களின் பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டு இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டு வரும் பொழுது பலவிதமான இடையூறுகள் நீங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி பரிக்கல்லில் உள்ள நரசிம்மரை வழிபட்டு வந்தாலோ அல்லது திருச்சி திருவானைக்கோயில் உள்ள சிங்கப்பெருமாள் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தாலோ இவர்களுடைய பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இதே போன்று 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் எவ்வளவு நோய் நொடிகள் வந்தாலும் உடனே எளிய மருத்துவத்தில் நீங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றில் தெய்வ அனுகிரகம் உண்டு. இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத மாற்று இனத்தவரின் மூலம் உதவிகள் கிடைத்து இவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ பலம் 6ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பண வரவுகள் அதிகமாகும். திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. 3ஆம் இடத்தில் சனி இருந்து 4, 10 ராகு கேது இருப்பது இவர்களுக்கு தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நல்ல சம்பளத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்களுக்கு வெகு சிறப்பான பலன்களே கிடைக்கும் என்பதனால் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அந்த குறிப்பிட்ட காலத்தை தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபாட்டில் வந்தால் தெய்வ பலன்கள் கூடி நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கும். எனவே இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும்.